அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எது பெருங்கேடு தரவல்லது? எதுவும் பெருங்கேடு தரவல்லது. அறநீ அல்லவை செய்தலின் அறநீ அல்லவை செய்தலின் தீது புறநீ பொய்த்த நகை அப்படின்றார். அறத்தை அழித்து பேசி அறமல்லாதவர்களை செய்ததை விட ஒருவன் இல்லாத இடத்தில் அவனை பழித்து பேசி நேரும் தீங்கே மிக மிகப்பெரிய கேடை நமக்கு விளைவிக்கும். உன்னுடைய கேரக்டரை காட்டிடும். அதாவது உன்னுடைய பண்புத்தன்மை, அவன் சரியில்லை, அவன் இருக்க சொல்ல முகமலர்ச்சியாக பேசுகிறான், இல்லாதப்ப ஒரு மாதிரி பேசுகிறான், அதே மாதிரி தான் அவனுடைய பண்பும் இருக்கும் என்று சொல்லி உன்னை தரம் பார்ப்பார்கள். எனவே உனக்கு அது கேடாக விளையும் என்று கூறுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.